பிக் பாஸில் கலந்துக்கிட்ட ரன்னர் ஆனார். ஆனால் நான் வின்னராக ஆகியிருக்கணும் அப்படின்னு சொல்லி அது சம்மந்தமாகவே ஒரு பல வீடியோக்கள் பேசினது, வின்னரை வந்து குறித்து அதிகமாக பேசினது, அந்த இதெல்லாம் பார்த்தோம். தன்னை வந்து ஒரு பெரிய பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொள்ளக்கூடியவர். அவரை வந்து சில பேர் சமூக வலைதளம் திடல் தற்குறிம்பாங்க, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஊடகவியலாளர் அப்படின்னு அவர் சொல்லிப்பாங்க. அதுக்கப்புறம் பாதுகாப்புக்காக எதுக்கான்னு தெரியல, அவர் விசிகாலே வந்து சேர்ந்தார். விசிகா சார்பாக ஊடகங்களிலும் அவர் பேசினார். அவர் பேர் விக்ரமன்னு பேர். அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்போ சமீபத்திய ஒரு வீடியோ வைரலானது என்னென்னா, வேற ஒரு ஒரு டைரக்டர் அவருடைய ஒய்ஃப் வந்து அந்த ஃப்ளாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அப்பார்ட்மெண்ட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பேசும் பொழுது ஒரு வீடியோவும் சமூக வலைதளங்கள் ப்ளஸ் டிவி மீடியாக்கள்லேயும் வெளியில் வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த விக்ரமன்கிற ஒரு பெண் வேடமிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆண் காவலர்களை, அங்கே வர எலக்ட்ரீஷியன் இவங்கள்ட்டெல்லாம் தவறாக அவர் நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது சொன்னாங்க. ஆனால் இப்பொழுது என்னென்னா, அவருடைய மனைவி வந்து ஒரு புகாராக போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, அது வந்து ஒரு சினிமாவுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ, அதை தவறுதலாக இவங்க மீடியாவுக்கு கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. இது யார் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும், அவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், அது சம்பந்தமாக வேறு இப்போ மீடியாக்கள்லாம் இது பண்ணாங்கன்னா அதெல்லாம் அழிக்கணும் அப்படிங்கிறது மாதிரிலாம் பேசியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சாதாரணமாக தனி மனிதர்களை பற்றி பேசுறதோட சித்தாந்தத்தை பற்றி தான் பேசணும், தனி மனிதர்களை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. பொதுவான கருத்தும் கூட, நாமளும் அதை பை அண்ட் லார்ஜ் ஏற்றுக்கிறோம். ஆனால் தொடர்ந்து தனி மனித தாக்குதலில் ஈடுபடுவதற்காக, அதுவும் குறிப்பாக யார் யாரெல்லாம் இந்து சமுதாயத்திற்காகவும் பாரத நாட்டின் ஒற்றுமைக்காகவும் பாரத நாட்டின் மேன்மைக்காகவும் யார் யாரெல்லாம் தொடர்ந்து வேலை செய்கின்றார்களோ அவர்களை குறிவைத்து தாக்குவதுதான் இந்த சோகால்டு பெரியாரிஸ்டுகளுடைய வழக்கம். இங்க ஒரு சாதாரண விஷயத்தை கூட பூத கண்ணாடியை வச்சு பார்க்குற அளவுக்கு சின்னதாக இருக்கிற ஒரு விஷயத்த ஊதி பெருசாக்குவாங்க, பேனை பெருமாளாக்குவாங்க, ஈர பேனாக்குவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வழியில வந்தவர் தான் இந்த விக்ரமனும். அதுல வந்து இந்த ஜோக்கர்னு படத்தோட இயக்குனர் ராஜுமுருகனோட சம்சாரம் தான் அந்த ஃப்ளாட்ல வந்து மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய இப்போ குறைபாடுகள், அந்த அசோசியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய லேப்சஸ்ஸு, அவங்க எப்படி விருப்பு வெறுப்புகளோட செயல்படுறாங்க, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இருபத்தி ரெண்டாயிரமோ என்னமோ பணத்தை வாங்கிக்கிட்டு எப்படி they are depriving the car பார்க்கிங்லேருந்து அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்டாகவும் கொடுத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் கொடுத்துருக்காங்க. அதை பல யூடியூபர்ஸை கவர் பண்ணியிருக்காங்க. அப்போதான் இந்த பேச்சு வெளியில் வருது.
கிணறு வெட்ட பூதம் புறப்பட்ட கதையா ஜோக்கரோட படத்தோட டைரக்டரை போய் இது பண்ணும்போது ஒரு ஜோக்கர் மாதிரி ஒரு பய, ஒரு ஜோக்கர் மாதிரி பிஹேவியர் உள்ளவன். ஆனால் அவன் வந்து நீங்கள் ஜோக்கர்னு சொல்ல முடியாது, அவன் ஒரு வில்லத்தனமான வேலைகள், அதுவும் நாலாந்தரமான கீழ்த்தரமான வேலைகள். அதில் ராஜமுருகன் சம்சாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்காக இதை சொல்கிறேன்னா கீழ்த்தரமான வேலைன்னு, என் பையனுக்கு பதிமூணு வயசு ஆகுது, அவனை என்னால் கீழே போய் விளையாடவே அனுப்ப போக முடியல, மாடியில் இருக்காங்க வீட்டில்
அது ஒரு பெண் குழந்தை இல்லை, பையனை.
பையனை. அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அப்பாவின் இரும்புக்கரம் ஆட்சியில, நீங்க டோப்பா வச்சிருக்கிற அப்பாவோட இரும்புக்கரம் ஆட்சியில பையனுக்கும் பாதுகாப்பு இல்லை, பொண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை.
ஆ,
என்ன இழவிடாது.
கேட்டட் கம்யூனிட்டிலேயே.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வசிக்கிற இடம்.
ம்
அங்கே எனக்கு உறவினரும் இருக்காங்க, பிஜேபி சேர்ந்தவர்களும் அங்கே குடியிருக்காங்க. ஏற்கனவே மயிலாப்பூர் திருஞானம்னு அன்பு அண்ணன் மறைந்த பத்திரிகையாளர், அவரும் அதே பெல்லா விஸ்தால தான் இருந்தார்.
ம்
எனக்கு நல்ல அறிமுகம் உள்ள ஒரு இடம். அங்க வந்து அதுவும் வந்து மக்கள் போக்குவரத்து அதிகமா இருக்கிற இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த பய இவன் வந்து பாருங்க, எவனெல்லாம் ஜாதியை வச்சு கீழ்த்தரமா பிரச்சாரம் பண்றானோ அவன்லாம் அதுக்கு பின்னாடி இருந்து இந்த ஜாதியை ஒரு போர்வையா வச்சு ஒளிஞ்சுக்கிறாங்கிறதுக்கு பாருங்க. இந்த பையன் தான் நமக்கு சுமந்த் சா ஸ்ரீராமன் மேல ஒன்றும் பெரிய மரியாதையும் கிடையாது, விமர்சனமும் கிடையாது. ஏதோ அந்த ஆள் பாட்டுக்கு உருட்டுறான். காங்கிரஸ் கட்சி அப்பப்போ ஆதரிப்பான், எப்பயாவது அத்திப்பூத்தார் போன்று அவனுக்கு இந்து தர்மம்ங்கும் போது லேசா முணகுவான். அந்த சுமந்த் ஸ்ரீராமன் வீட்டுக்கு நாங்கள் போனோம் பேட்டி எடுக்க, அவங்க தண்ணி கூட எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு அந்த ஜாதியை தீண்டாமையை கொண்டு வந்து சுமந்த் ஸ்ரீராமன் மேல திணிச்சவன் தான் இந்த பையன். இவன் வந்து அதுக்கு சுமந்த் ஸ்ரீராமன் விளக்கம் கொடுக்க வேண்டியதா இருந்தது. நாங்கள் அந்த மாதிரி ஆளே கிடையாது, அவங்க முன்னாடி நாங்கள் தண்ணியெல்லாம் கூட கொடுத்தோம், டீ காப்பி குடிக்கிற ஏதோ சொன்னான் அந்த ஆள் அப்போ சொன்னான். எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த முற்போக்கு, இந்த பார்ப்பன மேட்டிமைத்தனம், ஆரிய கைக்கூலி அப்படின்னு எவன்லாம் பேசுறானோ, கைபர் போலன் கணவாய் வழியா வந்தவன் அப்படின்லாம் பேசுறவன்லாம் பாருங்க, அவனுடைய பின்புறம் வந்து ஒரு முடை நாற்றம் எடுக்கும் கேவலமான ஒரு பின்புறமா இருக்கும். அதுக்கு இந்த பையனும் விக்ரம் விக்ரமனும் விதிவிலக்கு இல்லை. இது அவன் ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர். இது ஒன்றும்
அவர் வந்து ஒரு பட்டை தீட்டப்பட்டவர் இல்லையா பெரியார்?
பட்டை தீட்டப்பட்டவர். யாரால பட்டை தீட்டப்பட்டவர்? சுப. வீரபாண்டியன்னு சொல்லி அது என்னது, திருமணம் கடந்த உறவு, மதுப்பிரியர் அப்படின்னு புது புது வார்த்தையை பயன்படுத்துவான் பாருங்க.
இல்லை இல்லை, அவரால் பட்டை திட்டவர், அந்த திராவிட பள்ளியில் பட்டை திட்டப்பட்டவர்.
ஏதோ அவங்களுக்குள்ள என்ன இதுன்னு தெரியல, அதை பாக்குறவங்க வேணா ஆராய்ச்சி தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு கற்றாரே கற்றாரே காமருவருங்கிற மாதிரி கேவலமானவனை கேவலமானவன் தான் ஆதரிப்பாங்கிறதுக்கு சுபவியோட பற்றையில பட்டை தீட்டப்பட்ட பையன் தான் இந்த பையன். இவன் வந்து இது முதல் இது கிடையாது அவனுக்கு. ஏற்கனவே வந்து ஒரு வழக்கறிஞர் அந்த அம்மா, அவங்க வந்து வெளிநாட்டில் ஏதோ கூட போய் வாழறாங்க.
ம்.
அந்த பெண்ணை வந்து காதலிப்பதா வாக்குறுதி கொடுத்துட்டு என்ன முனுசாமி கிருபா கிருபா முனுசாமி அப்படிங்கிறவங்களை காதலிக்கிறதா வாக்கு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள ஏமாத்தி அவங்கள்ட்டேருந்து பணம் பிடுங்கி அவங்கள்ட்ட பிடுங்கிற பணத்துல லக்ஸரியா வாழ்ந்து அப்ப அதுக்கப்புறம் வந்து திருமாவளவன் கமிட்டிலாம் போட்டார்.
முனுசாமி.
அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
ஒரு நல்ல ஒரு பயங்கர ஒரு காமெடியா இருக்கும் அந்த கமிட்டி. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன், இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிருபா முனுசாமி அளித்த புகாரின் பெயரில் கழகத்தின் என்ன விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளராக ஏதோ ஒன்று போட்டு ஊடக துணை பொதுச் செயலாளருக்கு இந்த மாதிரி அவரது உண்மை அறியும் குழு அப்படின்னு போட்டு அதில் கட்சிக்கு வெளியில இருந்து அப்போ வெள்ளம் போட்டாங்க.
ம்.
ஆதவ் தீட்சிண்யா இன்னும் யாரோ ஒரு நாலஞ்சு பேரை போட்டு இது பண்ணியிருந்தாரு.
ம்.
அந்த கமிட்டியோட ஃபைண்டிங் என்ன ஆச்சு? இது வரைக்கும் நீங்கள் வெளில சொன்னீங்களா? கமிட்டி போட்டிங்களே, இது வரைக்கும் வெளில சொன்னீங்களா? அதுக்கப்புறம் இந்த ஆம்பளை பையனை கூட விட்டு வைக்காத ஒரு பையன் பெண்மணிகளைத்தையும் இழிவாக நடந்துட்டு இருக்கான், ஆம்பளை பசங்கள்ட்டையும் இதாக நடந்துட்டு இருக்கான். அதை தாண்டி அந்த பிளாட்டுக்கு வரக்கூடிய plumber, watchman, security, electrician, cab driver யாரையும் ஒத்தனுமே விடலை. அவன் வந்து அதுல ஒன்று நோ டிஸ்கிரிமினேஷன்
இல்ல, அதெல்லாம் சினிமாவுக்காக எடுக்கக்கூடிய வீடியோ.
அப்படின்னு அவங்க சம்சாரம் சொல்றாங்க. ஆனா இந்த பயல்களெல்லாம் சேர்ந்து தான் என்ன சொல்றாங்க, சீமானுக்கு வக்காலத்து வாங்கணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது, சீமான் அவர் பிரச்சனையை பார்த்து அவர் பக்கத்துல எப்படி பொம்பளை எல்லாம் போய் நிக்கிறாங்க, கூட நின்று நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி பயல்களை நீங்க பாருங்க, இந்த விடுதலை சிறுத்தையில எப்படிலாம் நிறைஞ்சிருக்காங்கன்னு. ஆம்பளை பொம்பளைன்னு வித்தியாசம் கிடையாது, வயது வித்தியாசம் கிடையாது, கிழவன் கிழவி கிடையாது, குமரன் குமரி கிடையாது, பச்சை பையன் பச்சை பொண்ணு வித்தியாசம் கிடையாது அப்படிங்கிற இந்த விக்ரமன்கிற ஒரு கேடுகட்ட பையன். அதுக்கப்புறம் வந்து அந்த என்ன அரசு,
வன்னி அரசு, வன்னி அரசு.
ஓ வன்னியர், அவன் பாருங்க, அவன் போய் ஒரு இடத்துக்கு புரோக்கரேஜுக்கு போய் அவனை செருப்பால் அடிக்காத குறையா, ஏ போடா என்னடா நீ நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படிங்கிற அளவு.
உங்க ச நீங்கள் இந்த சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ
எங்க எந்த வீடியோ அதுக்கு வாங்க.
இல்லை, அதை பற்றி நம்ம போக வேண்டாம்.
கவி ஏன் போக வேண்டாம், ஏன் மீதிக்கெல்லாம் வாய் வாக்காங்கரைக்கு நீளுது இந்த பயலுக்கு.
பட் அது
இந்த கவிதாங்கிற ஒரு இதுக்கு போய் அம்மா மன்னிச்சிருங்கம்மா, எங்க தலைவர் தெரியாம பண்ணிட்டாருமா போய் பம்மினான். அதே மாதிரி அந்த பாலாஜியின் எம்எல்ஏ, நாம அதை போய் நோன்னு நோன்னு வச்சுங்க.
வேண்டாம் வேண்டாம் நம்ம
நம்ம நீங்க சொல்றதுனால நம்ம சாதாரணமாக நமக்கு அதெல்லாம் பிடிக்காத ஒரு விஷயம்.
இல்லை இல்லை நீங்கள் அங்கே எதையுமே நோண்ட வேண்டாம், அது அசிங்கமாக இருக்கும்.
ஏன்னா அது முடை நாத்தம் நாரும், அதை நம்ம வந்து கக்குச ஒரு குத்து குத்தி விட்டோம்னு வச்சுங்க, கிளறணும்னு வச்சுங்க, அப்படி ஒரு நாத்தம் எடுக்கிற ஒரு கும்பல். இது வந்து கட்சியா இல்ல காம களியாட்ட கும்பலான்னு தெரியாத அளவுக்கு இருக்கு. அதுக்கு போரா குறைக்கு அவங்க சம்சாரம் வேற. அதை வந்து ஷூட்டிங்காக எடுத்தாங்க. ஷூட்டிங்க்குன்னா கேமரா இருந்திருக்கணும், யாராவது இருந்திருக்கணும். ஏன் ஓடுறான் அதுக்கு? நீங்க நான் அதை வந்து பிளர் எடுத்துட்டு நீங்க பாருங்க.
இல்லை, அதுக்கு இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது சமூகத்துடைய பார்வை எப்படி இருக்குங்கிறதே கூட நீங்கள் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு அவங்க வந்து என்லைட் பண்ணுறாங்க. என்னென்னா, ஒரு திருநங்கையாக ஒருவர் வந்தால், அந்த ஒரு இடத்துக்கு வந்தால் அவரை இந்த சமூகம் எப்படி பார்க்கும்? ஒரு திருடு செய்யக்கூடியவராக, ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு செய்யக்கூடியவர், பாலியல் சீண்டலில் ஈடுபடக்கூடியவர்களாக ஒரு பொது புத்தியில் அவர்களை குறித்த ஒரு பார்வை எப்படி இருக்குதுங்கிறது.
எனக்கு ஒன்று புரியலைங்க, இந்த பயலெல்லாம் எப்படி கூசாம ஒரு விஷயத்தை டிஃபெண்ட் பண்றான்னு. நாம போன வாரத்துல நம்ம பார்த்தோம், அந்த வளையலை உருவ போகும்போது அவன் சில்மிஷம் பண்ணு, அதுக்கு அவன் என்ன சொல்றான், அவங்கள நான் முன்னாடி வான்னு தான் கூப்பிட்டேன் அப்படின்னு தான் அந்த வளையலை கட்டி அவன் சில்மிஷத்துல ஈடுபடுறான்.
நீலகிரி கவுன்சிலர்
நீங்க பாருங்க, அவன் திருட போனானா இல்லையாங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனா அவங்க பாடி லாங்குவேஜ், அந்த பக்கத்துல இருக்கிறவங்க சிரிக்கிறது, அதை ஊரே சிரிப்பா சிரிக்குது, அது வேற விஷயம். அதுக்கு வந்து அவன் நான் கையை பிடிச்சி அவங்கள முன்னாடி வாங்கன்னு நம்ம கூப்பிட்டோம் அப்படிங்கிறான். பச்சையா புழுவுறான், பிளாக் அண்ட் லை. அதே மாதிரி இவங்க சம்சாரம் பச்சையா அப்படி புழுவுறாங்க. இதை நீங்க, எனக்கு இன்னொரு டவுட்டு, நீங்க யாராவது இதை நோண்டி நோண்டி என்ன கேட்டீங்கன்னா என்கிட்ட பதில் கிடையாது. அவன் ஒரு பாம்பு பிடாரணும்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குன்னு வச்சுக்கங்க.
அவர் என்ன வனத்துறையில அங்க வேலை செஞ்சாரு?
அதை பார்க்குறவங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், விடுங்க. அவன் ஒரு பாம்பு பிடாரணும்னு டவுட்டு. அவன் வந்து ஒரு ஹீரோ ஹோண்டா ரிவர்ஸ் கியர். அவன் அதனால இதெல்லாம் ஒரு ஆளு, இதெல்லாம் ஒரு கட்சி. காவல்துறை கண்டிப்பாக இவன் மீது மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைங்கிற கட்சி வந்து ஒரு பக்கத்துல கட்ட பஞ்சாயத்து பண்ணுது, இன்னொரு பக்கத்துல நாடக காதல் கோஷ்டியா இருக்கு, இன்னொரு பக்கத்துல சமுதாய விரோத செயல்களுக்கு அதிகமா செய்யறாங்க. இப்ப பாலினத்துல ஆண் இல்லை பெண் இல்லை, இது இருபால் இனம் பல பாலினத்துக்கும் இது வந்து ஒரு சவால் விடக்கூடிய விஷயமாக முடை நாற்றம் எடுக்கும் இந்த கட்சி மீது மிக கடுமையான நடவடிக்கை வேண்டும். செய்வாங்களாங்கிறதான் கேள்வி.